கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பல நாட்களுக்கு பிறகு இங்கே பேச வந்திருக்கிறேன். பேச நாம் வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்கள் அந்த பலத்தை தர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இதோ உங்களிடத்திலே உங்கள் கேள்விகளுக்கான பதில்களை அளிக்க இருக்கிறேன். முதலாவதாக, அண்ணா வணக்கம். நீங்கள் மிகப்பெரிய தீர்க்கதரிசி. தங்கள் நாவில் வரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அற்புதம். இதனை கேட்க கேட்க மனதில் புது தெம்பு வருகிறது. இந்த சக்தி வருவதே ரூபனிசா லைசால் அத்தைகளின் மகத்துவமே. அண்ணா, ஒரு நாள் ஃபோன் செய்தேன். சற்று நேரம் பின் அழைப்பதாக கூறினீர்கள். ஆனால் அழைக்கவில்லை. தங்கள் பணி அப்படிப்பட்டது. எனக்கு வருத்தம் இல்லை. ரூபினிசா லைசால் அத்தைகள் துணை. என் குல கன்னி தெய்வமான அன்பு தங்கை தங்க மீனா தெய்வம் துணை. நன்றி அண்ணா என்று கூறியிருக்கிறீர்கள். உண்மையாகவே அனைவரிடத்திலும் பேச வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆனால் என் சூழ்நிலை காரணமாக பேச முடியாமல் சென்று விடுகிறது. அதை யாரும் தவறாக நினைத்து விடாதீர்கள். மகிழ்ச்சியுறவே மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிப்போம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? கன்னி தெய்வம் துணை சார். இப்போ இந்த வருஷம் நாங்கள் ஆடி 18க்கு வந்து ரெண்டாவது வருஷம் சாமி கும்பிட போகிறோம் சார். அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும்னு இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து முந்தா நாள் வந்து ஒரு நான் உங்கள் பதிவை கேட்டுட்டு இருக்கும்போது வந்து என்னாச்சுன்னா வந்து திடீர்னு நம்ம கன்னி தெய்வம் வந்து நம்ம எடுத்து கும்பிடுறோம். ஆனால் நாங்கள் வாடகை வீட்டில் தான் சார் இருக்கோம். முறைப்படி எடுக்கலை இன்னும். நீங்கள் சொன்னீங்க வாடகை வீட்டில் முறைப்படி எடுக்க முடியாதுன்னு. அதனால வந்து சரி நம்ம வந்து ஏதாவது வீடு கட்டிட்டு அப்புறம் அது கன்னி தெய்வத்துக்கு தனியாக ஒரு ரூம் கட்டிட்டு அதில் வச்சு கும்பிட்டுக்குவோம். இப்போ வந்து முறைப்படி எடுக்காமல் கும்பிடுவோம் அப்படின்ற மாதிரி கும்பிடுறோம் சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம வீட்டில் கன்னி தெய்வம் நம்ம கும்பிடுறோம், அது உள்ளே இருக்காங்களா என்னன்றதுக்காக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டு தூங்கும்போது ஒரு கனவு வந்துச்சு அதிகாலையில். எங்கள் வீட்டில் வந்து இப்போ இந்த எங்கள் கொழுந்தன் அவங்களோட பேச மாட்டோம். அவங்க திடீர்னு வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது. அது வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த குழந்தை வந்து ரெண்டு அதாவது நிலவாசல் தலைவாசலில் வரும்போது ரெண்டு படிக்கட்டு மேலே ஏறிடுச்சு. எனக்கு டக்குன்னு முழிப்பு வந்துருச்சு. இது என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் என்னன்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாம், இதுக்கு நான் பல பதிவுகளில் பதிலளித்திருக்கிறேன். அதாவது கன்னி தெய்வம் முறைப்படி எடுக்கவில்லை என்றாலும் நீங்கள் விளக்கு வைத்து வழிபடும் பொழுது உங்களை காண அவர்கள் வருவார்கள். ஆனால் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள், சென்று விடுவார்கள் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறேன். இந்த கனவெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது நான் சொன்னது தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காண்டாம். உங்கள் கன்னி தெய்வம் உங்களை சுற்றி கொண்டே தான் இருப்பார்கள், உங்களை பார்த்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் வேதனையில் இருப்பார்கள். நம் பிள்ளைகளுக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே, நம்மை முறைப்படி எடுக்கவில்லையே என்ற ஒரே வேதனையில் தான் இருப்பார்களே தவிர உங்களிடம் வரக்கூடாது என்பதெல்லாம் அவர்கள் நோக்கமல்ல. எப்பொழுது வர வேண்டும் என்று காத்திருப்பவர்கள் தான் கன்னி தெய்வம். இந்த குடுகுடுப்பக்காரங்கள்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டு வாசலில் ஒரு கன்னி தெய்வம் நின்று அழுது கொண்டு இருக்கிறது என்று. அழாமல் இருந்தாலும் அழுதுட்டு இருக்குன்னு அவன் சொல்லுவான், அது மேட்ரு இல்லை. ஆனால் உண்மையாகவே உங்கள் வீட்டு வாசலில் கன்னி தெய்வம் நிற்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்வியை பார்த்து பதிலளிப்போம். வணக்கம் அண்ணா, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். முதல் வருடம் நம் சேனலை பார்ப்பதற்கு முன்பு சேலை வைத்து வணங்கினேன் அண்ணா. இந்த வருடம் என் தவறை திருத்தி கன்னியம்மாவிற்கு பட்டுப்பாவாடை வைத்து ஆடி 18 அன்று வணங்கினேன் அண்ணா. இது உங்களால் தான் முடிந்ததண்ணா. என் மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். கன்னி தெய்வமே துணை அண்ணா என்று கூறிய அந்த அன்பு உள்ளத்தை மனதார வாழ்த்துகிறேன். ஆமாம் உறவுகளே, கன்னி தெய்வத்திற்கு நீங்கள் பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டை தான் எடுத்து வைத்து வழிபட வேண்டுமே தவிர சேலை அல்ல என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு பதிலளிப்போம். 135வது கேள்வியை பதிவை பார்த்துவிட்டு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஐயா, எங்கள் வீட்டுக்காரரோட தங்கச்சி 19 வயதில் இறந்து விட்டார்கள். அவர்களை யாரும் இதுவரை வணங்கவில்லை. எங்களிடம் வந்து நீங்கள் வணங்குங்கள் என்று சொன்னது. நாங்கள் 10 வருடங்களாக வணங்கி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு கெட்டுவதற்கு சேலை எடுத்து வைத்து படையல் போட்டு வணங்குகிறோம். இது அவர்களுக்கு பிடித்திருக்கிறது, ரொம்ப சந்தோஷம் என்று சொன்னது. இதை எப்படித்தான் வணங்க வேண்டும் ஐயா? இல்லை வேறு மாதிரி ஏதாவது வணங்கலாமா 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 வணங்கலாமான்னு போட்டதுக்கு வழங்கலாமான்னு போட்டீங்க, பரவாயில்ல. கொஞ்சம் சொல்லுங்கள். எனது சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். தொடர்ந்து வணங்கணும், வணங்கலாமா ஐயா என்று கேட்டிருக்கிறீர்கள். தவறாக நினைக்க வேண்டாம். 19 வயது என்றால் அவர்கள் வயதுக்கு வந்து விடுகிறார்கள். வயதுக்கு வந்த பெண்கள் வந்து கன்னி தெய்வத்தில் வந்து சேராது. அவர்களுக்கு அவர்கள் இறந்த தேதியில் வருடம் வருடம் அவர்களை நினைத்து நீங்கள் செய்யலாம். ஆனால் கன்னி தெய்வமாக நினைத்து அதற்கு பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டையோ இல்லை சேலையோ எடுத்து வைத்து நீங்கள் வழிபடுவது சிறப்படையாது. ஒருவேளை 19 வயது வரை வயதுக்கு வராமல் இருந்திருந்தால் நீங்கள் கன்னி தெய்வமாக நினைத்து அதை வழிபடுங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கேள்விக்கு செல்வோம். ஐயா, என் கணவரோட அத்தை சிறு வயதில் இறந்துவிட்டார். எனக்கு இப்போதுதான் தெரியும். நான் அவங்களை கும்பிட வேண்டும், வழி சொல்லுங்க ஐயா. ஓம் நமச்சிவாயா என்று கூறியிருக்கிறார்கள்.
தர்ஸ்வர்சு பேர் தர்சு வர்சுன்னு போட்டிருக்கு, என்ன பேர் என்று தெரியவில்லை. மகிழ்ச்சி உறவே, தாராளமாக வணங்குங்கள். வழிகாட்டுவதற்குத்தான் இருக்கிறேன். ஒன்றாவது பதிவிலிருந்து வரிசையாக பாருங்கள். அங்கே உங்களுக்கு ஏற்கனவே வழிகாட்டப்பட்டு விட்டது, பேசி வைத்திருக்கிறேன். நிறைய கேள்விகளுக்கு பதில் இருக்கிறது, விடை இருக்கிறது. தைரியமாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அனைத்தும் புரியும். மகிழ்ச்சி. மீண்டும் 313வது பதிவை பார்த்துவிட்டு கங்கை ஈஸ்வரி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வமே துணை. அண்ணா, மதுரையிலிருந்து கங்கேஸ்வரி அண்ணா, என் மருமகளுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. 15 நாட்கள் ஆகின்றது. நான் கன்னி தெய்வத்திற்கு தீபமேற்றலாமா? அவர்களுக்கு தீபமேற்றலாம். என்னால் இருக்க முடியவில்லை. தீபமேற்றாமல் என்னால் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் நம்பி அவர்கள் கையை பிடித்திருக்கிறேன், நம்பிக்கையோடு பிடித்திருக்கிறேன். கன்னி தெய்வம் துணை என்று கேட்டிருக்கிறார். மகிழ்ச்சி அம்மா, தாராளமாக தீபமேற்றி வழிபடுங்கள். உங்கள் மருமகளை வேண்டுமானால் அந்த பூஜை அறைக்குள் வரவிடாமல் அவர்களை தனி அறையில் இருந்து கூட பார்த்து வழிபடலாம். பக்கத்து ரூமிலிருந்து தீபமேற்றுவதை பார்க்கலாம், வழிபடலாம். எந்தவித குளறுபடியும் வேண்டாம். உங்கள் குடும்பம் விருத்தி அடைந்திருக்கிறது, வளர்ச்சி அடைந்திருக்கிறது, தீட்டென்று நினைக்க வேண்டாம். இருந்தாலும் உங்களுக்கு சங்கோஜம் இருந்தால் அந்த மருமகளை அடுத்த ரூமில் வைத்துவிட்டு அந்த கன்னி தெய்வத்திற்கு நீங்கள் தீபமேற்றி வழிபடுங்கள். அது சிறப்பாகத்தான் இருக்கும், எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வராது. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி. கன்னி தெய்வம் துணை. ஜூலை 22வது பதிவை பதிவு செய்த அக்கா பேசியதை கேட்டால் எனக்கு கண்ணீர் வந்தது அண்ணா. மகிழ்ச்சி உறவே, தெய்வ நம்பிக்கை உள்ள பிள்ளைகளுக்கு பிறருடைய கஷ்டம் தன்னுடைய கஷ்டம் போல் தெரியும். ஆகவே தெய்வ நம்பிக்கை உள்ள குழந்தைகள் நிச்சயமாக பிறர் துன்பத்தை இன்பமாக கருத மாட்டார்கள். நம் குடும்பத்தில் ஒரு கவலை ஏற்பட்டால் என்ன வழி இருக்குமோ அதே வழி நம்மை சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நமக்கு வர வேண்டும். அதுதான் தெய்வத்தை நம்பக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியானது. மகிழ்ச்சி. அடுத்தபடியாக 312வது பதிவை பார்த்துவிட்டு ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. ஐயா, நான் முறைப்படி இன்னும் காலன் போக்கு விட்டு கன்னியை இன்னும் எடுக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரு சிறு சந்தேகம் ஐயா. எனது கன்னிப்பதியில் சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது வாசலில் மறிக்குழுந்து வாசனை அடிக்கின்றது. ஆனால் அது ஒரு சில நிமிடம்தான் ஐயா. அதன் அர்த்தம் என்னவென்று சொல்லுங்கள். கன்னி தெய்வம் துணை ஐயா என்று கூறிய அந்த பிள்ளையை வாழ்த்துகிறேன். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கன்னியை எடுத்தாலும் சரி, எடுக்கவில்லை என்றாலும் சரி, நீங்கள் தீபமேற்றி வழிபடும் பொழுது அவர்கள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வருவார்கள், சென்று விடுவார்கள் என்று பலமுறை கூறியிருக்கிறேன். இந்த பதிவிலும் கூறியிருக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் வந்திருப்பார்கள், உங்களுடைய நடைமுறைகளை எல்லாம் பார்த்திருப்பார்கள், கவனித்திருப்பார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்த போதிலும் முறைப்படி எடுத்து வழிபடுங்கள். தொண்டை பொசு பொசு இருப்பதனால் இருமல் வருகிறது. நீர் அருந்து அருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன்.
என்ன பதிவுக்கு பதிவு லேட் ஆகுதுன்னு நினச்சிடாதுங்க. சரஸ்வதி ரவிச்சந்திரன், ஒரு பெண் குழந்தை என் கனவில் விளக்கில் தீபத்தோடு விளையாடுவது போல் கண்டேன். நான் பதறிப்போய் குழந்தையை தூக்கி கையை பார்க்கிறேன், ஒரு காயமும் இல்லை. என்ன அர்த்தம் ஐயா, சொல்லுங்க ஐயா என்று கூறியிருக்கிறீர்கள். உங்கள் வீட்டில் கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றுகிறீர்களா, முறைப்படி எடுத்திருக்கிறீர்களா என்பதை முதலில் எனக்கு தெளிவாக கூறுங்கள். நிச்சயமாக உங்கள் கேள்விக்கு நான் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சென்னையிலிருந்து அன்பு உறவு சேகர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வணக்கம். இன்றைய 312வது பதிவு விறுவிறுப்பான பதிவு, அருமையான பதில்கள், அற்புதம் அற்புதம். ஜோதிடருக்கு இன்னும் சூடான பதில் கொடுத்திருக்கலாம், பரவாயில்லை. இந்த பதிவை அவர் கேட்டாலும் அவர் போன்ற நண்பர்கள் கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்ல வந்தீர்கள் என்ற உங்கள் உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். தினமும் மாலையில் எதிர்பார்த்த பதிவுக்கு பதிவு நன்றி ஐயா, கன்னி தெய்வமே துணை ஐயா என்று கூறியிருக்கிறார். ஆமாம், தவறுதலாக வழிகாட்டுபவர்களுக்கு நாம் சரியான பதில் கொடுக்கவில்லை என்றால் பலருடைய வாழ்க்கை இங்கே தடுமாறிவிடும். தவறுதலாக தெரிந்து கன்னி தெய்வ வழிபாடு என்பதை தவறுதலாக புரிந்து அவர்களுடைய இல்லத்தில் பல குழப்பங்கள் வந்துவிடும். ஆகவேதான் சில நேரங்களில் சுட சுட பதில்கள் அளிக்க முடிகிறது. மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். செல்வ கணபதி, திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டங்களில் பிச்சிப்பூவை ஜாதி மல்லி என்று அழைப்பார்கள். அது பிச்சிப்பூ என்று தெரிந்துவிட்டாலே போதுமானது. ஒருவேளை அது பிச்சிப்பூ தான், ஜாதி மல்லி தான் பிச்சிப்பூன்னா சந்தோஷம், அதையே நீங்கள் வாங்கலாம். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்கு செல்வோம். 311வது பதிவை பார்த்துவிட்டு, உங்கள் நம்பர் கொடுங்கள், எனக்கு நம்பர் தெரியவில்லை, தெரியாது என்று கேட்டிருக்கிறார்கள். என் நம்பரை விட நீங்கள் என் பதிவுகளை கேட்டாலே போதுமானது. என்னுடைய நம்பர் பதிவுகளில் இருக்கிறது. ஒவ்வொரு பதிவுகளிலும் நம்பர் சொல்வது சரியாக இருக்காது. நீங்கள் உள்ளே சென்று அனைத்து பதிவுகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இங்கு காணிக்கை கிடையாது, இங்கு நன்கொடை கிடையாது, இங்கு நீங்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இங்கு கிடையாது. ஆகவே என் நம்பர் தந்ததால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. நான் பேசுவதில் பல கேள்விகளுக்கு இங்கே விடை கூறிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதை கேட்டாலே உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிந்துவிடும். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக இன்னொரு கேள்வி. அண்ணா வணக்கம், எங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் கும்பிடுவோம், ஆனால் எதுவும் செய்யவில்லை. அப்பா உடல் சரியில்லாத போது பதி போட்டு அழைத்தோம், வரவில்லை, அது ஏன் என்று தெரியவில்லை, காரணம் சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டிருக்கிறார்கள். இப்படி கேட்டால் எப்படி காரணம் சொல்ல முடியும்? நீங்கள் கேட்ட உடனே டக்குன்னு நான் என்ன பெரிய சாமியாரா டக்குன்னு உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டேமா, இப்படிலாம் இருக்குமா, நீங்கள் இப்படி வழிபட்டால் கிடச்சிருமா, நீங்கள் வழிபட்ட முறை தப்புமா அப்படின்னு நான் சொல்லி, இது பணம் பறிக்கும் கும்பல்களுக்கு இது சரியாக இருக்கும். நீங்கள் கேட்டவுடன் இதற்கு இப்படி ஒரு பதிலை சொல்லிவிட்டு உங்களுக்கு சில பரிகாரங்கள் செய்யலாம் என்று கூறி உங்களை ஏமாற்றுபவர்களுக்கு இது சரியாக இருக்கும். ஆகவே நீங்கள் எப்படி வழிபட்டீர்கள், எவ்வாறு எடுத்தீர்கள், யார் மூலமாக எடுத்தீர்கள், மாந்திரிகவாதிகள் மூலமாக எடுத்தீர்களா, இல்லை என்ன செய்தீர்கள் என்பதை தெளிவாக நீங்கள் என்னிடத்தில் கூறினால் அதற்கு என் பதிலும் தெளிவாக இருக்கும். கேள்வி சரியாக இருந்தால்தான் பதில் சரியாக வரும். நீங்கள் இப்பொழுது சொல்லியிருப்பது ஏதோ பொத்தம் பொதுவாக என்னிடத்தில் கேட்டுவிட்டீர்கள். அப்பா உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் நாங்கள் எடுத்தோம், வணங்கினோம், ஆனால் வரவில்லை அப்படின்னு முட்டையாக சொல்லிட்டீங்க. எப்படி எடுத்தீர்கள்? முறைப்படி காலன் போக்கு விட்டு எடுத்தீர்களா, இல்லை நீங்களாகவே சும்மா வழிபட்டீர்களா என்பதை தெளிவாக கூறுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு என்னிடத்தில் விடை கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். கன்னி பெட்டி வேண்டும் அண்ணா. என்னுடைய பதிவுகள் அனைத்தையும் பாருங்கள். அதில் என்னுடைய ஃபோன் நம்பர் ஒரு சில பதிவுகளுக்குள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 340 பதிவுகளுக்கு மேல் பேசியிருக்கிறேன். அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர் மற்றும் ஊரை போட்டு கன்னிப்பட்டி வேண்டும் என்று கேளுங்கள். நிச்சயமாக ப்ரொஃபஷனல் கொரியரோ இல்லை எஸ்டி கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். ஐயா, சீலைக்காரி அம்மன், பூவாடைக்காரி அம்மன், வீட்டு மாரியம்மன் என்று வீட்டு தெய்வம் வழிபாடு செய்யும் வழக்கம் உண்டு. இந்த தெய்வமும் கன்னி தெய்வ வழிபாடும் ஒன்றுதானா? நீங்கள் கூறும் அனைத்தும் நாங்களும் எங்கள் வீட்டு தெய்வத்துக்கு செய்து வருகிறோம், தெளிவு வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். சீலைக்காரி அம்மன், பூவாடைக்காரி அம்மன், வீட்டு மாரியம்மன் என்று கூறுபவர்களெல்லாம் உலக தெய்வத்தை சார்ந்தவர்கள். உங்களை பெற்றவர்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தியும் ஒன்றா என்றால் பெற்ற தாய்க்கு இணை சித்தி அல்ல. பெற்ற தாய் தாய்தான், சித்தி சித்தி தான் என்பது போல உலக தெய்வம் உலக தெய்வம்தான், கன்னி தெய்வம் என்பது உலக தெய்வம் கிடையாது. உங்கள் வீட்டில் பிறந்த வளர்ந்த ஒரு பெண் குழந்தை வயதுக்கு வருவதற்கு முன் இறந்திருந்தால் அவர்கள் கன்னி தெய்வம், அவர்கள்தான் உங்கள் வீட்டு குல தெய்வம். நீங்கள் எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த ஜாதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு பெரியவர்கள், அதாவது உங்கள் தாய் தகப்பனை மதிக்காமல் நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுபோல உங்கள் வீட்டில் பிறந்து இறந்த அந்த குழந்தைக்கு செய்யாமல் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் புரோஜனம் கிடையாது. நீங்கள் ஒரு இந்துவாக இருந்தால் நீங்கள் ஒரு முத்தாரம்மன் கோயிலிலோ இல்லை ஒரு சுடலைமாட சுவாமி கோயிலிலோ இல்லை ஏதோ ஒரு கோயிலில் சென்று நீங்கள் கணக்கு கேட்டு பாருங்கள். உன் வீட்டு கன்னிக்கு கொடுத்துவிட்டு என்னை வந்து பார் என்று கூறுமே தவிர, நான் பெரிய தெய்வம் எனக்கு செய், உன் கன்னிக்கு நான் வழங்குகிறேன் என்று எந்த தெய்வமும் கூறாது. ஆகவே நீங்கள் கூறக்கூடிய மாரியம்மன், சீலைக்காரி அம்மன், பூவாடைக்காரி அம்மன் என்று அம்மன் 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 என்று குறிப்பிட்டதால் அதை உலக தெய்வத்தோடு ஒப்பிட்டு நான் உங்கள் குலதெய்வமாகிய கன்னி தெய்வம் இருந்தால் கன்னி தெய்வத்திற்கென்று ஒரு பெயர் இருக்கும். ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா ஒரு பெயர் விட்டுருப்பீங்க, அது இறந்துருக்கும், அந்த பெயர் இருக்கும். அதை நினைத்து நீங்கள் வழிபட்டால் அது சரி. உலக தெய்வத்தை கன்னி தெய்வத்தோடு ஒப்பிட வேண்டாம், கன்னி தெய்வத்தை உலக தெய்வத்தோடு ஒப்பிட வேண்டாம். உலக தெய்வத்தை உலக தெய்வமாக பாருங்கள். தாராளமாக கோயில்களுக்கு செல்லுங்கள். நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட தெய்வத்தை நிறைவாக வணங்குங்கள். ஆனால் உங்கள் வீட்டு குழந்தைக்கு கண்டிப்பாக கொடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் எங்களுக்கு உள்ளதா என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று ஒருவர் கேட்டிருக்கிறார். ஐயா, உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை இறந்திருந்தால், பெண் குழந்தை, நீங்கள் அதை கணிச்சுக்கணும், வயசுக்கு வந்த பிள்ளை கிடையாது, பெண் குழந்தை இறந்திருந்தால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு தெரியும். இல்லை உங்கள் கண்ணு முன்னுக்கே உங்கள் குடும்பத்தில் உங்கள் அக்கா தங்கச்சியோ இல்லை உங்கள் அண்ணன் தம்பியின் குழந்தைகளோ யாராவது இறந்திருந்தால் அதுவும் உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புண்டு. உங்கள் தகப்பனார் கூட பிறந்த குழந்தைகள் இறந்திருந்தால் உங்கள் தகப்பனார் உங்கள் வீட்டில் சொல்லியிருக்கலாம், என்னோடு பிறந்த சகோதரி ஒருவர் இறந்து விட்டார் என்று. இதையெல்லாம் யோசித்து நீங்களே கண்டுபிடித்து விடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் கனவிலோ இல்லை நீங்கள் செல்லும் இடத்தில் யாராவது பெரியவர்கள் உன் வீட்டில் கண்ணி இருக்கிறது என்று கூறினாலோ சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது தெளிவுபடும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். உங்கள் ஊர் எங்கே அண்ணா என்று கேட்டிருக்கிறார்கள். என்னுடைய ஊர் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை. என்னுடைய பெயர் லைசா எட்வர்ட். மகிழ்ச்சி. அண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர் வேண்டும்னு இன்னொருவர் கேட்டிருக்கிறாங்க. ஃபோன் நம்பர் ஒவ்வொரு பதிவிலும் கேட்காதுங்க. நீங்கள் பதிவை பார்த்தாலே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் உள்ளே இருக்குது. ஆயிரக்கணக்கான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு நான் பதிலளித்திருக்கிறேன். உங்களுக்கு தேவை இதை பற்றிய விளக்கம் தானே தவிர என் ஃபோன் நம்பர் அல்ல. என் ஃபோன் நம்பரால் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால என்ன தொடர்பு கொள்ள முடியுமானா ரொம்ப கஷ்டம். நான் ஃபோன் நம்பர் தந்துட்டதுனால உங்கள்கிட்ட பேசிடுவேனான்னு அது ரொம்ப கஷ்டம். ஃபோன் சைலண்டில் தான் அதிகம் இருக்கும். பிறகு நீங்கள் ஃபோன் நம்பர் தந்தார் ஃபோன் எடுக்கலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. ஆகவே முழு பதிவுகளையும் பாருங்கள், உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். அதில் என் ஃபோன் நம்பர் இருக்கும். அப்படியே உங்களுக்கு பேச விருப்பப்பட்டால் ஃபோன் பண்ணாதுங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயரை சொல்லி உங்கள் ஊரை சொல்லுங்கள். நான் நிச்சயமாக உங்களை தொடர்பு கொள்வேன் நேரம் இருக்கும் பொழுது.
மீண்டும் ஒருவர் சாவித்திரி அபினேஷ் என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஐயா உங்கள் ஃபோன் நம்பர், இவங்களும் ஃபோன் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. சென்னையிலிருந்து பேசுகிறாங்க. மகிழ்ச்சிமா. ஃபோன் நம்பரை விட முதல்ல நீங்கள் நம்ம பதிவுகளை முழுவதுமாக கேளுங்க. நிச்சயமாக ஃபோன் நம்பர் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக தருகிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். சந்தோஷங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. 311வது பதிவை பார்த்துவிட்டு, கன்னி தெய்வத்திற்கு பூஜை செய்யும் பொழுது சூடகம் காட்டலாமா, மணி அடிக்கலாமா? அது மட்டுமின்றி எங்கள் ஊர் பக்கம் பெண் தெய்வங்களுக்கு கும்பம் வைத்து வழிபாடு நடத்தும் பழக்கம் உள்ளது, இது சரியா சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டிருக்கிறார். ஐயா, உலக தெய்வத்திற்கு இந்துக்களாக இருந்தால் நிச்சயமாக கும்பம் வைப்பார்கள், கோபுரம் வைப்பார்கள். உங்கள் கன்னி தெய்வத்திற்கு கோபுரம் வேண்டாம், கும்பம் வேண்டாம். வீடை வீடாக வைத்து வீட்டிற்குள் வைத்து அந்த குழந்தையை வழிபடலாம். ஆனால் நீங்கள் அங்கே கொண்டு போய் கோபுரம் வச்சேன், கோபுர கலையம் வச்சேன் அப்படின்லாம் எதுவும் வைக்க வேண்டாம். சூடகம் காட்டலாமா, மணி அடிக்கலாமா என்று கேட்டிருக்கிறீர்கள். ஒரு இந்து வழி பிள்ளையாக இருந்து அது கன்னி தெய்வமாக மாறியிருந்தால் நிச்சயமாக அங்கே சூடகம் காட்டலாம், விபூதி வைக்கலாம், குங்குமம் வைக்கலாம், அங்கே நீங்கள் தேவையான மணி அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. தாராளமாக அடித்து வணங்குங்கள். மாற்று மதத்தைச் சேர்ந்த கன்னி தெய்வமாக இருந்தால் அவர்கள் அதை விரும்பினால் நீங்கள் செய்யலாம். விரும்பவில்லை என்றால் சூடகம், பத்தி, சாம்பிராணி மற்றும் குங்குமம், விபூதி, மணி இதெல்லாம் தேவையில்லை. தேவையில்லாமல் நீங்கள் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்தே வழிபட்டு விடலாம். கேட்கலாம் சிலர், அப்படி தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபட்டால் அந்த தெய்வம் ஏற்றுக்கொள்ளுமான? நான் தான் சொல்லிட்டேன், உங்கள் கன்னி சொல்லும், உங்கள் வீட்டு குழந்தை சொல்லும், போதும் எனக்கு இது. ஏன்னா ஒரு பிள்ளை பைபிள் வாசித்து வளர்ந்த பிள்ளையாக இருந்திருக்கலாம், கிறிஸ்தவ பிள்ளையாக இருந்திருக்கலாம். அது இறக்கும் பொழுது கன்னி தெய்வமாக வந்திருக்கலாம். அப்போ அந்த பிள்ளைக்கு சூடகம் பற்றி சாம்பிராணினா என்னன்னே தெரியாது, விபூதினா என்னன்னே தெரியாமல் வளர்ந்துருக்கலாம். அவர்கள் கன்னி தெய்வமாக இருந்தாலும் அவர்களுக்கு அதன்படி வழிபடுவது சரி. மகிழ்ச்சி.